Hi friends, welcome. இன்றைக்கி நம்ம மேட்டூர் டேமை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மேட்டூர் டேமுக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஸ்டான்லி நீர்த்தேக்கம். இந்த டேமுக்கு கீழே சிறுவர் பூங்கா இருக்குது. டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு வந்தால் டைம் பாஸ் ஆகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு நிறைய இடங்கள் இருக்குது உள்ளே. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம். நாங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போயிட்டு வந்தோம். நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அதனால சில ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டேமுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாட்சிங் டவர் கட்டியிருக்காங்க. அந்த மேட்டூர் டேமை பார்த்து ரசிக்கிற அளவுக்கு நம்ம ஊர் லைட் ஹவுஸ் மாதிரி இருக்கும், அந்த ஹைட்டுக்கு இருக்கும். நல்லா ஹைட்டாகவே கட்டியிருக்காங்க. நாங்கள் போயிட்டு போக சொல்ல லிஃப்ட் ஒர்க் ஆகல, படியில் தான் மேலே ஏறி போனோம். பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. அதனுடைய வீடியோஸ் தான் இப்போது இதில் போட்டிருக்கேன். இந்த டேமுக்கு வந்துட்டு பெரிய வரலாறுலாம் இருக்குது. காவிரி ஆற்றின் மீது இந்த அணை வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஸ்டான்லி நீர்த்தேக்கம்னு இதுக்கு சொல்கிறாங்க. ஸ்டான்லிங்கிற ஒரு இன்ஜினியர் தான் இந்த டேமை வந்து கட்டியிருக்காரு. 1924லேருந்து 1934, அதாவது கிட்டத்தட்ட 9 வருஷம் இந்த டேம் வந்து கட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து ஆசியாவில் மிகப்பெரிய டேமு இதுவாக தான் இருந்தது. கர்நாடகாவில் கபினி அணை மற்றும் KSR அணையிலேருந்து தான் இந்த அணைக்கு வந்துட்டு நீரே வருது. இந்த அணையை கட்டுறதுக்கு 2 முறை வந்து தடை நடந்திருக்கு. அதாவது 1801, அப்புறம் 1835. இந்த 2 முறையுமே 1801 மற்றும் 1835 2 முறையுமே விவசாயிங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. மைசூரில் இருந்த அரண்மனை ராஜா வந்து அப்போ வந்து தடை பண்ணிட்டுருக்கிறார். மறுபடியும் 1923வது வருஷம் அப்போ இருந்த தஞ்சாவூர் கலெக்டர் மூலமாக எங்களுக்கு பயிர் சேதமெல்லாம் சேதமாகுது, இந்த சேதத்தெல்லாம் தவிர்க்கணுன்னாக்கா நீங்கள் எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 30 லட்ச ரூபாய் இழப்பீடாக வாங்கி தரணும்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட சொல்லி, கலெக்டர் இங்கேருந்து மைசூர் எங்களுடைய வாழ்வாதாரம் அனைத்தும் பாதிக்கப்படுது, இல்லைன்னா நாங்கள் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கலெக்டர் மூலமாக நோட்டீஸ் அனுப்பிச்சு, அன்னைக்கு விலைக்கு ஒரு சவரன் நகையே வெறும் 30 ரூபாய் மட்டும்தான். அதை கணக்கு பண்ண மைசூர் ராஜாக்கள் நம்ம எதுக்கு இவ்வளோ தொகையை அவங்களுக்கு ஏப்பிட தரணும்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இந்த அணையை கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த அணை வந்து கட்டியிருக்காங்க. இந்த அணையை கட்டுறது இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஸ்டான்லி அப்படிங்கிற ஒரு இன்ஜினியர் தான் கட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆயிருக்கு. 1924ல் ஆரம்பித்த இந்த வேலை 1934ல் தான் முடிஞ்சிருக்குது. 9 வருஷ காலம் வந்துட்டு இந்த டேம் வந்து கட்டியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இருந்த டெக்னாலஜி வச்சு எந்த அளவுக்கு சிறப்பாக கட்ட முடியுமோ கட்டி முடிச்சிருக்காங்க. இதுதான் அந்த வாட்சிங் டவர். அந்த வாட்சிங் டவர் வந்து நல்லா சேஃபாக இருக்கும், நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. அதை சுற்றி நல்லா கிரில்லாம் ஃபுல்லாக கிளாஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பாதுகாப்பாக, எந்த அளவுக்கு பாதுகாப்பு பண்ணணுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இங்கேருந்து நல்லா நம்ம பார்த்து ரசிச்சுட்டு வரலாம்.
கிட்டத்தட்ட 100 வருடம் ஆயிடுச்சுங்க. 1924இல் கட்டப்பட்ட இந்த டேம் இன்றைக்கி 2025, 101 வயசு ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கட்டியிருப்பாங்க பாருங்கள். அந்த காலத்தில் இந்த டெக்னாலஜி இந்த அளவுக்கு பிரம்மாண்டம். இன்றைக்கி இருக்கிறவங்க கட்டியிருந்தாங்கனாக்கா அவங்க 5 வருஷம் ஆட்சி முடியறதுக்குள்ள இந்த டேமே இருந்திருக்காது. அந்த அளவுக்கு சிறப்பாக அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் சந்திப்போம்.